ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. Today வந்து சும்மா நார்மலாக இருக்க ஒரு சும்மா நார்மலான ஒரு வீடியோ தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹேர் கேர் டிப்ஸ் தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இது வரைக்கும் நான் அந்த ஹேர் கேர் டிப்ஸ் வந்து நான் ஐ மீன் இந்த பேக் வந்து நான் போடலை. ஸோ அதை தெரியப்படுத்தணும், நீங்களும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மோஸ்ட்லி நான் வந்து போஸ்ட் பண்ணுறது. என் பாப்பா அங்கே நின்று விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஹேர் பேக் வந்து போட போகிறோம். அது என்ன ஹேர் பேக்குங்கிறது பின்னாடியே போக போக சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஹேர் பேக் அப்ளை பண்ண முன்னகட்டி நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தலையை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு தலைக்கு எண்ணெய் வைக்க போகிறோம். நல்லா எதனாலும் தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு பண்ணோம்னா அந்த ஹேர் பேக் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக, எப்படி சொல்கிறது, வேல்யூபுளாக இருக்கும் நம்மளுக்கு. சும்மா ஓப்பன் பண்ணி ஹேர் பேக் போட்டு குளித்தோம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து யூஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து கிடைக்காது. அதோட அவுட்புட் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் ஹேரை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் நல்லா உழைச்சி விட்டுட்டு நல்லா எண்ணெய் வச்சுக்கோங்க. ரொம்ப வைக்க வேண்டாம், ரொம்ப கம்மியாக வைக்க வேண்டாம். ஸோ இதுக்கு வந்து நான் நார்மல் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்கேன். பார்த்தீங்களா? இதுக்கு நான் அந்த காய்ச்சின எண்ணெய்லாம் எடுக்கலை. ஸோ காய்ச்சின எண்ணெய் நிறைய இருக்குங்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம், காய்ச்சின எண்ணெயே எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து கொஞ்சமாக கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து நம்மளோட முடியை வந்து எண்ணெய் வைக்கிறது மூலமாக அந்து வராது, முடி வந்து டக்குன்னு அல்லாது. அதுக்காகவே நிறைய பேர் வாரத்துக்கு ரெண்டு மூணு வாட்டி எண்ணெய் வச்சு குளித்தாலே முடிக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ முடி ரொம்ப வறட்சியாக இருக்கிறதுனால அந்த அந்து வந்துடுது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி எண்ணெய் வச்சு குளிக்க சொல்லுவாங்க. ஸோ எண்ணெய் வச்சும் குளிக்கலாம், இந்த மாதிரி ஹேர் பேக் போட்டும் குளிக்கலாம். ஸோ நம்ம வந்து வருஷத்துக்கு இரண்டு முறையாவது ஹேர் பேக் வந்து போட்டுருவோம். அதில் இன்றைக்கி தான் அதுக்கு டைம் கிடச்சிருக்கு. ஸோ ஹேர் பேக் வந்து ரெடி பண்ணி வச்சுக்க அதை காட்டுறேன். ஸோ ரொம்ப நான் எண்ணெய் வைக்கலை, கொஞ்சமாக விட்டுட்டு அதே நான் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஸோ இப்போ நம்ம ஹேர் பேக் காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஹேர் பேக். நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டேன் ஹேர் பேக்கை. ஸோ இது என்னலான்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தீங்களா, ஃபில்ட்ரு பண்ண அப்புறமும் இந்த மாதிரி நல்லா கட்டியாகவே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஓகேவா? தேங்காய் பால் எடுத்துட்டு அதை ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஒரு இதில் வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, so step by step video வந்து நான் எடுக்கல, அதனால தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம் வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன். பாப்பா வந்து நல்லா குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க பார்த்தீங்களா? ஹாய் சொல்லுங்கள். கையில் என்ன வச்சுருக்கீங்க? கையில் என்ன வச்சுருக்கீங்க? என்ன புக்கு? அம்மா புக்கா? புக்கு எங்கே இருக்குது? பாப்பா வந்து செம சூப்பராக பேசுவாங்க. நீங்கள் கேட்க எல்லாத்துக்குமே பதில் சொல்லுவாங்க. என்னம்மா பேசுவியா? நல்லா பேசுவேன்னு சொல்லு, பேசுவேன்னு சொல்லு, சொல்லு. அம்மாக்கு அம்மா கூட ரெண்டாவது குழந்தைங்க வந்து எனி டைம் அந்த என்னது கிளி நம்ம தோளில் நிற்கிற மாதிரி பாப்பா எனி டைம் என் இடுப்புலேயே தான் இருக்குன்னு ஆசைப்படுவா. இப்போ தான் இறக்கி விட்டேன், இப்போ மறுபடியும் ஏறிட்டாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஹேர் பேக் வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் ஃபஸ்ட்டு வாட்டி வரும் பார்த்தீங்களா, அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வெந்தய ஊற போட்டு அதை அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா லாஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்ததுக்கப்புறமா தேங்காய் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு ஒரு இருபது மிளகு மிளகு எதுக்கு போட்டிருக்கேன்னு லாஸ்ட் வந்து சொல்கிறேன். ஸோ மிளகு போட்டு நல்லா அரைச்சிட்டு ஒரு இரும்பு ஜல்லடையில் வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு மாவு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இதில் நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். ஸோ அது ட்ரை ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் சொன்னேன். ஸோ இந்த பேக்கை தான் நம்ம வந்து தேய்க்க போகிறோம். தேய்ச்சிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு உச்சிலேருந்து தேய்க்க ஆரம்பிக்கணும். மாடலாக போகுது நம்மளோட ஹேர் வந்து. இப்போ பாருங்கள், அப்படியே தேய்க்கும் போது நல்லா கூலிங்காக இருக்குது நம்மளோட ஹேரு. ஹேர் பேக்கு பௌஷி பிறந்த அப்புறமா இப்போ தான் நான் போடுதேன்னு நினைக்கிறேன். பௌஷி பார்த்தோன்னே பயப்படுவா பாருங்க, இது யாருடா இது முதல்வன் படத்தில் வர மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எல்லா பக்கமும் தேய்ச்சிட்டு லாஸ்ட்டு பெரடியில் கூட தேய்ச்சிக்கிடலாம். எதுக்காக நான் ஹேர் பேக் திடீர்னு முடி வெட்டேன்னு வச்சுக்கோங்களேன், முடி வந்து ரொம்ப கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நீளம்லாம் இருக்குது, பட் அடர்த்தி வந்து இல்லை. ஸோ அதனால தான் நம்ம தேய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம். இன்றைக்கி சடனாக தே அரைக்கவும் செஞ்சுட்டேன். இப்போ பார்த்தீங்களா முடி அப்படியே கையில் நிறைய வருது. கேமராவுக்கு தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியலை, இந்த அவ்வளோவா தெரில. ஸோ நிறைய கழியுது. ஸோ இருக்க முடியெல்லாம் பேரக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயத்தினால இன்றைக்கி வந்து ஹேர் பேக் வந்து ரெடி பண்ணேன். நல்லா குளிராக தேய்ச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு ஆளுக்கு மட்டும்தான் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வெந்தயம் போட்டால் போதும். கூட ரெண்டு பேருக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தேய்க்கணும் அப்படின்னாக்க நிறைய தேவைப்படும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து குட்டி தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காவை எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை தான் இப்போ பால் எடுத்து நல்லா அப்ளை பண்ணியிருக்கேன். இதுக்கடுத்து என்ன பண்ண போகிறேன்னா, பாப்பா வந்து தூங்க வச்சுட்டு அதுக்கடுத்து பாத்திரம் கழுவி வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் நான் வந்து குளிக்கவே முடியும். ஸோ அது வரைக்கும் காயாத அளவுக்கு லைட்டாக தண்ணி ஏதாவது ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட வேண்டியதான். சூப்பராக நல்லா கூலிங்காக அப்ளை பண்ணியிருக்கேன். ஆனால் இது வந்து சளி பிடிச்சிருக்க டைமில் அப்ளை பண்ணாதீங்க, சளியை வந்து கூட முடி கூட்டி விட்டுரும். அப்படியே தலை ஃபுல்லாக டை வெள்ளை டை அடித்த மாதிரியே நம்ம தலை வந்து இருக்குது. எனக்கே அப்படி தோணுது. ஸோ இப்போ பெரடிக்குமே கொஞ்சம் தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சி நம்ம ஹேர் பேக் கூட போட்டுடலாங்க. ஆனால் குளிச்சதுக்கு அப்புறமும் நம்ம தலையில் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். அதனாலே நான் மோஸ்ட்லி நான் வந்து அப்ளை பண்ண மாட்டேன். ஏன்னா பாப்பாவை கூப்பிட ஸ்கூலுக்கெல்லாம் போக வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து அவ்வளோ யூஸ் பண்ணல. இன்றைக்கி வந்து இதனால் பரவாயில்ல, வெயில் அடிக்கி காஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து இன்றைக்கி ஹேர் பேக் வந்து போட்டுட்டேன். ஸோ இப்போ நம்ம வந்து கொண்டையை போட்டுடலாம். கொண்டையை போட்டு லைட்டாக ஒரு மசாஜ் மட்டும் பண்ணிட்டோம்னா நம்மளோட ஹேர் பேக் போட்டாச்சுன்னு அர்த்தம். பார்த்தீங்களா?
வெயிட் பண்ணுங்கள், கொண்டை போட்டு நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கொண்டை வந்து நல்லாவே போட்டாச்சு பார்த்தீங்களா? ஆக்சுவலாக இப்போ இந்த ஹேர் பின் குஷி கிளிப் வச்சுலாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி போடுறது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதனால் வந்து ட்ரை பண்ணுவேன். ஸோ இப்போ அதோட பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். தேங்காய் பால் வந்து நம்மளோட ஸ்கேல்ப் எல்லாத்துக்கும் அந்த எண்ணெய் எண்ணெய் வந்து நல்லா எண்ணெய் ஐ மீன் உள்ள வரைக்கும் அதோட சத்து வந்து நல்லா இறங்கி நல்லா ஸ்ட்ராங் ஆகும் முடி. அதுக்கப்புறம் வெந்தயம் வந்து ஹேர் ஃபாலை கம்மி பண்ணும், முடி வந்து நல்லா வளரும், குளிர்ச்சி தலைக்கு கூட. ஸோ ஹீட் இறங்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ மிளகு எதுக்காக போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு பூச்சி தொல்லைகள் இருக்கும். ஐ மீன் குட்டி குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே பேன் தொல்லை இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி யாருக்கும் வந்துடக்கூடாது, உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டிப்ஸுமே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புழுவெட்டு முடின்னு சொல்லுவாங்க தெரியுமா, குட்டி குட்டியாக இருக்கும், அந்து போகும், அந்த மாதிரியான முடி எதுவுமே இருக்காது. ஸோ சரியாயிரும், எல்லா முடியுமே நல்லா ஈவனாக வளரும். ஸோ அந்த புழுவெட்டு முடியோ இந்த பேனோ அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. அதுக்காக தான் மிளகும் சேர்த்து நான் வந்து அரைச்சி பண்ணேன். ஸோ இதுக்கு முன்னே யாரும் மிளகு போட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ ஏதோ சட்னி அரைக்கிற ஃபீலிங்கில் தான் அன்றைக்கி வந்து ஹேர் பேக் வந்து போட்டேன் நான். ஸோ தேங்காய் பால், வெந்த வெந்தயம் நல்லா அரைச்சது, அதோட மிளகு ஒரு இருபது மிளகு நல்லா அரைச்சி போட்டிங்கன்னா ஹேர் பேக் வந்து ரெடி ஆயிரும். வீட்டில் இருக்கிறத வச்சே தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கடுத்து நான் குளிச்சுட்டு எந்த மாதிரி இருக்குன்னு கண்டிப்பாக ஹேர் பேக் வந்து எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இதுக்கடுத்து ஒரு இருபது நிமிஷம் கழித்து சீயக்காய் போட்டு நல்லா குளிச்சுட்டு வந்து நம்ம வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வீட்டிலேயே இருந்து நம்மளோட ஹெல்த்தை நாமளே பார்க்காம இருந்து அந்த மாதிரி இருக்கிறது வந்து வேஸ்ட்டு தான். ஏன்னா அவரோட பாடி அவரவரை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஹேர் பேக் போடுறது, இல்லைன்னா ஒரு தக்காளி தேய்க்கிறது, இல்லைன்னா என்னதாவது ஒன்று வந்து ட்ரை பண்ணிகிட்ருப்பேன். ஸோ குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டாங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப்லாம் கொஞ்சம் டைம் கிடைக்கும். அந்த டைமிங்கில் உங்களை வந்து நீங்கள் வந்து கேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ குளிச்சுட்டு வந்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கைஸ், நம்ம வந்து குளிச்சுட்டு செம்ம சூப்பராக வந்தாச்சு பாருங்கள். என்னோடய ஹேர் வந்து அப்படியே சில்கியாக சூப்பராக ஆகிட்டு. ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. தெரியுதா பார்த்தீங்களா? அப்படியே கருப்பு கலர் அருவி மாதிரி ஆக்கிட்டோம் நாங்கள் அப்படின்னு சொன்னால் சிரிக்காதீங்க. ஸோ நல்லாயிருக்கு, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. தேங்காய் பால் அப்புறம் அந்த வெந்தயம் எல்லாம் போட்டோடனே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு கொஞ்சம் ஷைனி லுக்கு கொடுக்குது. ஹேருமே ரொம்ப க களியில் குளிக்கும் போதுமே. ஸோ சீயக்காவே அதிகமாக தேய்க்க வேண்டாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு முறை நல்லா வந்துருந்துச்சு. ஸோ குளிக்கும்போது சூப்பராக இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக குளிச்சாச்சு. ஸோ இதோட நம்ம வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். Thank you, tata, bye.